ஹாய் மக்களே, ஐபிபிஎஸ்லேருந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணதும் பண்ணாங்க. நிறைய கன்ஃபியூஷன் சார், முதல்ல யாருக்கு ஹால் டிக்கெட் வந்திருக்கு, எந்த பேங்க்குக்கு ஹால் டிக்கெட் வந்திருக்கு, எனக்கு இன்னும் ஹால் டிக்கெட்டே வரல அப்படின்னு சொல்லி நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மொத்தம் மூன்று பேங்க்கோட நோட்டிஃபிகேஷன் இப்போ நமக்கு வந்திருக்குது. முதல்ல எந்தெந்த பேங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பேங்கிங் டேர்மில் சொல்கிறேன். ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிலேருந்து பிஓ கிளர்க்கு, ஐபிபிஎஸ்லேருந்து கிளர்க்கு, மொத்தம் மூன்று பதவிகள் வந்திருக்குது. சரிங்களா? இதில் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி கிராம வங்கிகளுக்கான பிஓ ஸ்கேல் ஒன் ஆஃபீஸருக்கு மட்டும்தான் இப்போதைக்கு ஹால் டிக்கெட் வந்திருக்குது. அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியோட கிளர்க்குக்கு உங்களுக்கு ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இது கிராம வங்கி, தமிழ்நாடு கிராம வங்கிக்கான எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் இப்போ வருது. ஒரு ரெண்டு வாரம் கழித்து இன்னும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஐபிபிஎஸ் கிளர்க் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ்நாடு கிராம வங்கிக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் பிஓ போஸ்ட்டுக்கு இப்போ வந்திருக்கு, கிளர்க்குக்கு இன்னும் வரல, அடுத்த வாரம் வந்துடும். எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி நம்ம வீடியோ நம்ம Adda twenty four seven Tamil bank எஸ்எஸ்சியில் நம்ம.